ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பார்க்க போகிற வீடியோ என்ன அப்படின்னா சராசரியை பற்றி பார்க்க போகிறோம். ஸோ சராசரினா என்ன அப்படின்னா, முதல்ல சராசரின்னு என்ன கொடுத்துருக்காங்களோ அதில் என்ன பண்ண சொல்லியிருக்காங்க அதை அப்படியே பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஆன்சர் வந்துடும். இப்போ நம்ம ஒரு எக்ஸாம்பிள் ஒன்று பார்க்கலாம். 10 தரவுகளின் சராசரி 48. ஒவ்வொரு தரவுடனும் 7 கழித்தால் கிடைக்கும் புதிய தரவுகளின் சராசரியை காண்க. 9th new புக்கில் உள்ளது. இப்போ என்ன கேட்டிருக்காங்க? சராசரி 48 கொடுத்துருக்காங்க. அதுலேருந்து என்ன கழிக்க சொல்லியிருக்காங்க? 7. அப்போ 7 கழிச்சிட்டிங்க அப்படின்னா எவ்வளோ வரும் ஆன்சர்? 41. ஸோ இதுதான் சரியான விடை. ஆன்சர் பி தான் சரியான விடை. இன்னொரு கொஸ்டின் நம்ம பார்க்கலாம். 7 தரவுகளின் சராசரி 30 என்க. ஒவ்வொரு எண்ணையும் 3ஆல் வகுக்க கிடைக்கும் புதிய சராசரியை காண்க. இதுவும் 9th new புக்கில் உள்ளதான். இங்கே என்ன சொல்லியிருக்காங்க? 3ஆல் வகுக்கச்சில் சராசரிக்கு என்ன கிடைக்கும் அப்படிங்கிறது. அப்போ சராசரி ஃபஸ்ட்டு எவ்வளோ கொடுத்துருக்காங்க? 30. கரெக்டுங்களா? அந்த 30 எழுதிக்கோங்க. என்ன பண்ண சொல்லியிருக்காங்க? வகுக்க சொல்லியிருக்காங்க. அப்போ 3ஆல் வகுங்க. வகுத்தா என்ன ஆகும்? என்ன ஆன்சர் கிடைக்கும்? ஆன்சர் 10. ஸோ ஆன்சர் ஏ அதுதான் சரியான விடை.